Yes sir. Sir, எங்க அக்கா பசங்க ஜி அவங்க அக்கா வீட்டுக்காரருக்கு நியூரோ ஃபைப்ரோமோட்டோசிஸ்னு இருக்குங்க சார். அவங்க குழந்தை பிறந்த ரெண்டு குழந்தைக்குமே அந்த நரம்புல வர்ற கட்டின்னு சொல்லுவாங்க. அது இங்கிலீஷ்ல வந்து நியூரோ ஃபைப்ரோமெட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க.
என்னாச்சு? என்ன ஏஜ்?
கேக்குதாங்க?
கேக்குது சார், சொல்லுங்க. என்ன ஏஜ் இருக்கு?
இப்போ ஒரு எல்டர் சன்னுக்கு பார்த்தீங்கன்னா 22 இயர்ஸுங்க. யங்கர் சன்னு ஒரு 18 இயர்ஸுங்க சார்.
ஓகே.
அது வந்து நரம்புல வர கட்டிங்க மேடம். இங்கிலீஷ் மெடிசன்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க மேடம். அதுதான் இப்போ உங்ககிட்ட அந்த இது எடுக்கலாமான்னு கேட்கறதுக்கு தான் நான் இந்த குரூப்.
எங்க, எந்த பிளேஸ் சொல்ல முடியுமா?
மேம், ஆல் ஓவர் உடம்பு ஃபுல்லா இருக்கும் மேடம். கட்டி கட்டியா இருக்கும் மேடம்.
ஓகே, எங்க எங்க?
நரம்பு, ஆக்சுவலா நரம்பு கட்டின்னு சொல்றாங்க மேடம். அது
நரம்புக்குள்ள இருக்கிறதா சொல்றாங்க, பட் பிளேஸ் சொல்லலையா, லொகேஷன்?
ஆனா வெளியிலயே உங்களுக்கு பார்த்தா தெரியுங்க மேடம். அவுட் சைடு உடம்புலயே தெரியுங்க மேடம், கட்டியா இருக்கும்.
எந்த இடத்துல, எந்த இடத்துல?
கை, காலு, வயிறு எல்லாமே இருக்கும் மேடம். ஃபேஸ்லயும் கூட இருக்கும் மேடம்.
ம் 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 சரி சரி, ஓகே. மல்டிபிள் லிபோமா இருக்கு, அதுக்கு வந்து நியூரோ பிரச்சனைன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? தாராளமா எலிக்சர் மிக்ஸ் கொடுங்க சார். வயசு 22ன்னு சொல்றீங்க இல்லையா? ஃபர்ஸ்ட் பாக்ஸை வந்து நீங்க நார்மலா சாஷெட்டை ஒரு சாஷெட்டை 4 டேஸ் 5 டேஸ் கொடுத்துட்டு, அடுத்த பாக்ஸ் வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சேஷெட்டை 2 நாளைக்கு எடுத்துக்கிற மாதிரி மார்னிங் அண்ட் நைட் அந்த மாதிரி பிரிச்சு கொடுத்தீங்கன்னா வித்தின் 4 to 6 மந்த்லேயே ஒரு நல்ல சேஞ்சஸ் பார்க்கலாம். ம்.
சரிங்க madam, okay.
Yeah, thank you.
இப்போ இது வாங்குறதுக்கு எப்படி மேடம் கான்டாக்ட் பண்ண, எங்க வாங்கணும்?
ஓகே, உங்களுக்கு நான் மெசேஜ் பண்றேன் sir.
Okay ma'am, okay, thank you ma'am.
Thank you.
Okay.
Okay, next பாத்தீங்க அப்படின்னா டாக்டர் ராஜன் சார்.
வணக்கம் மேடம்.
எஸ்.